நாங்க அந்த ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கு தானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்துருக்கு நாங்க தானே சார்.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு பாமண்டு கதைச்சு
நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
பாவம் பார்க்கல சார்.
நீங்க இதுல நீங்க வரையலாம் மீட்டிங்குள்ள
இதுல மக்கள் நாங்கள் இப்ப இதை நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிப்போம்.
அப்படின்னு குளாருங்க. அதான் தையடியில அதை தான் செய்யறீங்க.
அப்படி குளாரினால் எங்களுக்கு ஒரு முடிவாண்டு இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்க தைரிட்டி கதை இதுல கயக்க
தையிட்டி கதையை
உங்களுக்கு வாழ்க்கையில
வர
நாங்கள் இதுல
திருத்தலாது
எங்கள் நாங்கள்
கதைக்க வேற சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் காய்ச்சல் அரசு நீங்கள காய்ச்சல்
இதுல வந்து மீடியாவில வந்ததை தான் ஜனம் கதைச்சது.
தைரிட்டி நாங்கள் மக்களின்
நாங்க கதைக்கல.
மீடியால வந்து
பிரச்சனைக்கு தான் வந்த நாங்கள்.
மீடியால வர சார் வருது படம் முழுக்க எல்லா மீடியாலும் தானே
சார் காய்ச்சல்
நீங்கள் மீடியால
வந்தது.
போய் முழுக்க முழு
போட்டு
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது செய்து முன்னிலைப்படுத்துமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிடப்பட்டுள்ளது. கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரிக்கு அழுத்தம் கொடுத்த சம்பவம் தொடர்பாக அர்ச்சுனா எம்பி நீதிமன்றத்தில் முன்னிலையாக தவறியதன் காரணமாக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பில் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் விசாரணைக்கு இன்று முன்னிலையாக தவறியதன் காரணமாக கோட்டை நீதவான் இந்த உத்தரவினை பிறப்பித்திருந்தார். இன்று சண்டிலிப்பாய் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அர்ச்சுனா அவர்கள் பங்கு பெற்றிருந்தார். ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முடிவடைந்த பின்பாக வெளியிலே நின்ற பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் அர்ச்சுனா அவர்களுக்கும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருந்தது. அந்த காணொலியை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
காய்ச்சி உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் மேல வந்திருப்பின.
வெளியில ரெண்டு கூவி நிக்க வேண்டியான் தையடி மாதிரி
தையிட்டி கதை இதுல கதைக்க தேவையில்லை.
தைரிட்டி கதை நாங்க இதுல கயக்க வரவே இல்லை
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி கூப்பிடுறார். நானா தையடி கூப்பிடுறது?
தையிட்டி அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள்கிட்ட அவலத்தை பற்றி அங்க வந்து அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையடி போய் கூப்பிட முடியும். உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான் ஒருத்தன்டே உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள்கிட்ட காணி, மக்கள்கிட்ட
ஏஜி ஆஃபீஸ்ல இந்த பிரேச உன்னோட என்ன
சார்.
சட்டவிரோத
காய்க்கிறது?
நீங்க மரியாதையா கயக்க வேணும்.
விகாரம், சட்டவிரோத விகாரம்.
நாங்க சொல்லுவோம்
நாலேஜ்
அது அங்க
எல்லாரும்
அவ்வளவுதான்.
கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்,
மரியாதை இல்லாத பாராளுமன்ற
அதான்
இங்க கதைக்க
உறுப்பினர்
உங்களோட நாலேஜ்
வேண்டிய பிரச்சனை இல்லை.
என்னத்துக்கு
அவ்வளவுதான். உங்களோட கலைக்கிறது எங்களுக்கு செருப்பா அடிக்கணும்.
இப்ப நீங்கள் இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி தான் கதைக்கலையே.
மரியாதை இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்க இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளங்கல விளங்கல இங்க என்ன என்ன என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்ன, நீங்கள் மரியாதை சார். ஏன் மத்திய இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறாங்க சரிதானே? நீங்க ஒண்ணு நீங்க மக்கள் இல்ல,
கட்சியாளி இல்ல. அப்ப நீங்கள
நாங்க கட்சி எங்க சார்?
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே? நீங்க ஒண்ணு இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறோம் அங்க இங்க போறதுமா 5 ரூபா 10 ரூபா
ஒரு சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்லை இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள் பொத்துங்க வாய
நீங்க அப்படி யோசிக்கல. நாங்க மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி.
பிரசப வந்தோடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
அவ்வளவுதான்.
சொல்றா
இங்க கட்சி இல்ல, கட்சி இல்ல.
நீ போட, நீ பாசவன் நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கதைக்காத போ.
சாப்பிடாதீங்க, விடுங்க விடுங்க விடுங்க. இப்படியே காய்ச்சி கொண்டு காய்ச்சி கொண்டு
மண்டையிலே சரக்கு இல்லை. என்ன ஓயலாவது படிச்சீங்க அம்மா நீ? ஓயலாவது படிச்சீங்க?
நாங்க ஏன் படிச்ச சார்?
ஏழு படிச்சு போட வந்து காய்ச்சோண்டு காய்
நாங்க படிச்ச விழாந்தான், நாங்கள் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை 100 இல்லை 200 3 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிப்பு நிக்காது.
நாங்களும் பரம்பரை சார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரிய விழாந்தான்.
சும்மா இல்ல புறப்புறக்கிறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நீங்க விடாட்டிங்களும் நாங்க அடுத்த முறை வேற போவோம்.
கிழிப்பீங்க நீங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் சொல்லு.
இன்றைக்கு மீட்டிங்கில் என்னென்ன விஷயம் நடந்தது?
மீட்டிங்கில் கடைசி 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா போன மீட்டிங்.
நீட்டாக உண்மையாகவே இந்த சர்க்குலரின் படி பிரதேச சபையின் தவிசாளரோ அல்லது அவரோட சேர்ந்து இன்னொரு ஆள் தான் வரலாம் சர்க்குலரின் படி. ஆனால் இன்றைய விடிய நான் வரைகளை எல்லாரும் என்னோட கேட்டவை, பிரதேச உறுப்பினர் முழு பேரும் கேட்டவை, என்னுடைய கட்சியில் தானே ராசா வேறு கட்சி தானே, எல்லாருமே என்ன கேட்டவை, தங்களை உள்ள வாரத்துக்கு அனுமதிக்க சொல்லி நான் பவானந்தராசரோட காய்ச்சி நல்ல மனுஷன், அவை மெம்பர்ஸையும் உள்ள வர சொல்லி உள்ள விட்டுருந்த நாங்கள். அதில் எங்கள்ட மேனிப்ப பிரதேச சபை அவர் என்ன பேர் எனக்கு தெரியலை, தவிசாளர் வந்து நல்லா தான் போய் கொண்டு இருந்தது. திடீரென்று தொடங்கினார். நான் நல்லூர் அடிக்க சொன்னான், அதான் கோவம் வந்து பேசினான் அவருக்கு. அவர் வந்து எங்களோட சமமாக இருக்க வழிகிட்டவர் முதல். அவருக்கு அந்த புரோட்டோகால் ஓடுறா என்னென்னு தெரியும். எங்களுக்கு சமமாக அவரோட இருக்கிற பிரச்சனை இல்லை, நாங்கள் கஷ்டப்பட தான் சின்ன வீட்டுக்குள்ளையும் போய் சாப்பிடுவோம். ஆனால் அந்த கதிரையில் இருக்க போகிறேன்னு ஆணியை பிடுங்க போகிறோன்னு வாரது தான் கோவம் வாரது. நான் சொன்னேன், சரி ஐயா, நீங்கள் ஒரு அடுத்த ஸ்டெப்ஸில் இருங்க. ஏனென்றால் புரோட்டோகால் ஆர்டரில் 13வது பாராளுமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் வந்து 4வதுன்னா நான் போய் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட நிற்கலாது. Supreme court judge, supreme court judge அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் போய் நிற்கலாண்டா நிற்கலாது. பிரதமர் 2வதுண்டா போய் நான் பிரதமர் பக்கத்தில் இருக்க போகிறோன்னு இருக்கலாது. அவர் அந்த ஓர்டர் விளங்கணும் அவரை சொல்லி அவருக்கு இதொன்று கொடுத்துருந்த நாங்கள். அது பிறகு அவர் இதுக்குள்ள வந்திருந்தேன் முழுக்க அரசியல் கதைக்கிறதுக்கும் அரசியல் கூத்தடிக்கிறதுக்கும் வந்திருந்தேன். நான் அரசியல் ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையுமே கூப்பிட்டு பிரதேசபை மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு சகல முடிவு எடுக்கைகளையும் அந்தந்த வட்டாரத்தை சேர்ந்த ஒரு பிரதேசபை மெம்பர்ஸ்கிட்ட கேட்டு தான் ஒவ்வொரு முடிவும் எடுத்து நாங்கள். இந்த லைவ்லையும் இருக்குது, எல்லாத்துலையும் பார்க்கலாம் நீங்கள். அதுக்குள்ள இவர் எங்களோட பிரதேசபை என்ன பேர் அவருக்கு பேர் தெரியாத அவர் திடீரென்று இந்த அரசியல் கதைக்க வழிகிட்டார் பவானந்தராசரோட. அப்போ நான் சொன்னேன், பவானந்தராசருக்கு போகிற பேசுறதுல ஒரு பிரியோசனமும் இல்லை, அந்த அளவு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர், உங்களோட எம்பி மேல சொல்லுங்கோ, அங்கே கதைக்க சொல்லுங்கோண்டு, எங்கே பார்லிமெண்ட்ல கதைக்க சொல்லுங்க. இப்போ ஸ்ரீதரனும் வரையில, இங்கே கயந்திரம் மேரம் வரையில, அவ தையிடி வியாரைக்கு அங்கே இப்போ அணுகுண்டு செய்து கொண்டு இருக்கணும். ஆனால் இங்கே வந்து இப்படியான சின்ன சின்ன மீட்டிங்களை வந்து கதைக்கிறதும் இல்லை. அப்போ அதை கதை கேட்க தவிசாளர் திடீரென்று பிரதேசபை மெம்பரை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது, பிரதேச என்ன ஸ்ரீதரனை கதைக்கக்கூடாது, கயந்திரனை கதைக்கக்கூடாது, அது ரெண்டு பேர் தொடங்கினவர். தொடங்கி இப்போ இந்த திடீர்னு சொன்னார், நல்லூர் கோயிலை உடிக்க இடைக்க சொன்னாலும் ஒரு கதை உண்டு, அதுக்குள்ள மைக் எடுத்து காய்ச்சினா அவர் குடுக்கணும்னு கொடுத்துருக்கேன், எடுத்து பார்க்கலாம் நீங்கள் வீடியோவில். சரி,
வந்து எங்களுக்காக
ம் குளருங்க உளருங்க. ஓகே, வேறு என்ன? இங்கே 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 யார் அந்த நல்லூர் கோயில் அடிக்கிற சொன்ன? யார் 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 நல்லூர் கோயில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை தான் நாங்கள் கதைச்சு கொண்டு இடிக்க சொல்லி சொல்லல.
யார் நல்லூர் கோயில் அடிக்க சொன்னது?
அந்த கதையை நாங்கள் இப்ப கதைச்சு கொண்டு நிக்கிறோம்.
யார் நல்லூர் கோயில் அடிக்க சொன்னது?
இடிக்க சொல்லி சொல்லலையோ சொன்னது நாங்கள் அதை
படிக்க சொல்லி
யார் சொன்ன?
தான்
இப்போ நீ வேண்டாம், நீ பார்த்துனியா?
மீடியாக்களை வந்து மீடியாக்களை தானே சார், மீடியாக்களை தானே சார் வந்து
புரிய என்ன பேக்கா சொன்னிக்கிறது மீடியால மன பிரேச உங்களை பாமண்டு தூக்கி உள்ள விட்டுனா சரிதானே?
இல்ல இல்ல அப்படி இல்ல, நாங்கள் கௌரவத்தோட வந்தாங்க, நாங்க
நல்லூர் கோயில் அடிக்க சொல்லி யார் யார் கேட்டது? நான் கேட்கிறேனா?
கௌரவமா தான் நாங்கள் இருந்த,
கௌரவம் உங்களை கௌரவம்னா உள்ளே விட்டுருக்க கூடாது அவரை.
நாங்க கௌரவமா தான் நாங்கள் கௌரவத்தோட வந்த நாங்கள்.
உங்களை ஒரு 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 மெம்பர் வந்து மரியாதையில எல்லாரும் எடுத்து உள்ளுக்குள்ள விட்டா வந்திருந்தா நாய்க்குணம் காட்டி கொண்டு இருக்கிறீங்க.
இல்ல இல்ல நாங்க அப்படி அப்படி நாங்கள் நாயக்குணம் காட்டல.
பார்க்கலையா? வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்குண்டு.
நாங்களும் என்ன அது நாங்க கதைக்க வேண்டிய விஷயத்தை தானே சார் கதைச்சது.
கேட்க வேண்டிய விஷயத்தை நீங்க உள்ள வந்து கயக்கலாது.
இல்ல நாங்க மக்கள் பிரதிநிதி என்ன நாங்க எங்க ஒருங்கிணைப்பு குழுவுல வந்து பொதுவான
உங்களுக்கு எந்த சேகரம் படி வரலாம் உங்களுக்கு? மக்கள் பிரதிநிதி கண்ட இடத்துக்கு எல்லாம் போயிடாது. அப்படி எல்லாம் வந்து இருக்கலாது. சேகரம் எடுத்து பார்த்துடுறா நீர் பாமன்னு உங்களுக்காண்டி காய்ச்சி சேகர் மாத்திரன்னு சொல்லிக்க நான் சும்மா கடந்த ஆளை
இல்ல நாங்க கடந்த காலத்துல வந்து உறுப்பினர் கேட்க வந்தது வந்தாங்களானே. இப்ப அரசாங்கம் தான் வந்து எங்களை உள்வாங்க விடையில.
இப்ப கொஞ்சம் நிப்பாட்டுங்கோ. கவர்மெண்ட் சர்க்குலர் வந்தா டிஎஸ் வந்து சொல்றதான் செய்யணும். நீங்க நினைச்செல்லாம் செய்யலாது.
நாங்க இல்ல,
நீங்க மெம்பர் ரெண்டு பேரும் 30 வாக்கு எடுத்தோன்னு 30,000
நாங்க 30
30
வாக்கு எடுத்தோம்
வாக்கு,
எடுக்கல.
கொண்டா இருக்கிறது.
நாங்க 500 600 700 வாக்கு தான் நாங்க
700
மக்களால தெரிவு
வந்தாங்க.
வாக்கு எடுத்தோம் 26,000 ஓட்டு எடுத்து கொண்டா
செய்யப்பட்ட நாங்கள்.
நாங்க சொல்றோம் சார் என்னன்னா, இப்ப நீங்க நாங்க சொல்லலையே சார்.
இருக்கிறது. ஏன் காய்ச்சி நிக்கிறீங்க நீங்க? நானுங்க சொன்னா நல்லூர் சொல்லு கதைக்கிறதா பார்த்து காய்க்கணும்.
இப்ப நாங்க சொல்லலையே, மீடியாக்கள் தானே வருகுது, மீடியாக்கள் தானே வந்தது அப்படி சொல்லாங்க சார்.
சும்மா உங்களோட பிரேச சும்மா அந்த சுமந்திரன் பொலிட்டிக்ஸ சிறியரண்ட பொலிட்டிக்ஸ் வந்து இதுக்குள்ள செய்து கொண்டு வேண்டாம்.
நீங்க சமாளிச்சு கொண்டு போனோமா?
யாருங்க சொன்னது?
சும்மா நீங்க ஆக்களு.
சும்மா 10 வாக்கு 5 வாக்கு எடுக்கிறது வந்திருந்தோட மக்கள் பிரச்சனை வந்து முழுக்க குழப்புறது.
மீடியாக்கள் தானே வந்தது. நாங்க 5 10 வாக்கு நாங்க
பா மண்டும் கூட எல்லாரையும் கூப்பிட்டு கதைச்சு
பிரச்சனை விளங்கல.
நாங்கள் அதான் ஆர்ப்பாட்டம் போட்டோம்.
வானராசாட்டை கூப்பிட்டு உள்ள விட்டேன் நான்.
நாங்கள் அடுத்த முறை எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
ஒரு தடவை அடுத்த முறை நான் பாய் காட்டி வர மாட்டேன் உங்களுக்கு.
இல்ல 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 சார், நாங்கள் ஆர்ப்பாட்டம் போட்டால் எங்களுக்கு ஒன்று மாதிரி இடம் இருக்குது.
அது தெரியுமா உங்களுக்கு?
அதுக்கு ஒரு முடிவால் வரும் தானே.
போய் ஆர்ப்பாட்டம் செய்யுங்கம்மா. நீங்க வந்து இப்படிதான் தையிட்டியை நாசமாக்குறீங்க.
நீங்க பாமண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த சும்மா குளர்றது இதுல 10 வாக்கு 5 வாக்கு காண்டி சனத்துக்கு என்ன செய்யறீங்கன்னு சொல்லுங்க.
5 வாக்கு எடுத்து அனுப்பி பாருங்க, அங்க எத்தனை வாக்கு எடுத்து நாங்கள்.
அப்படி கதைக்கவே கூடாது.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அப்படி நீங்க கதைக்காங்க. நீங்க பெரிய
நீங்கள் உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது?
பாராளுமன்ற உறுப்பினர் கதைக்கிறீங்க.
உங்களை யார் உள்ள காய்ச்சி எடுத்து விட்டது? உங்க எம்பி மேரஞ்ச வந்து காய்ச்சவையா?
அதுக்கு நின்று தானே நாங்கள் அதுக்காக ஒரு முடிவு எங்களுக்கு வந்திருக்கு தானே.
நாங்க அதுக்கு தான் மரியாதை கொடுத்துட்டு நாங்க நாங்க மரியாதை இல்லாம இருக்கு.
அங்க விட அந்த எங்க அவனை கூப்பிட வந்து காய்க்க சொல்லி கேட்டவன் கூப்பிடு பாமண்டு கதைச்சு நீங்க இதுல நீங்க வரையல மீட்டிங் உள்ள
பாவம் பார்க்கல சார். இது இல்ல மக்கள் நாங்கள் இப்ப இதுல நின்றுட்டு போயிருப்போம், பின்னால மட்டும் நிற்போம்.
அப்படி ரெண்டு குளாருங்க. அது தையடியில இதைத்தான் செய்யறீங்க.
அப்படி குளாறினாலும் எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று இருக்குது.
தையடியில உங்களுக்கு அம்மா வாழ்க்கையில
நாங்கள் தைரிட்டி கதை இதுல கதைக்க
தையிட்டி கதையை
உங்களுக்கு வாழ்க்கையில திருத்த
வேற
நாங்கள் இதுல
இயலாது.
இல்லை. எங்கள் நாங்கள்
கதைக்கவே இல்லை சார். நாங்க
சரிதானே?
தமிழாக்கள்
தையிட்டி கதை தையிட்டியில அந்த மக்களுக்கான அந்த நாங்க கதைக்கல.
இப்ப நல்லூர் கதை வச்சது அரசு நீரில் ஆகுது. நீர்
இதுல வந்து மீடியாவில வந்தது தான் ஜனம் கதைச்சு.
தைரிட்டி நாங்கள் மக்கள் இந்த
நாங்க
மீடியால வந்ததா
பிரச்சனைக்கு தான் வந்த நாங்கள்.
மீடியால தானே சார் வருது படம் முழுக்க.
சார் கேட்ச் பண்ணிக்கிறீங்க.
எல்லா மீடியாலும் தானே வந்தது.
நீங்கள் மீடியால போட்டுட்டு
போய் முழு முழு ஸ்பீச்சாயும் எடுத்து பாரு. சும்மா சும்மா வாரம்
எங்களை வந்து கேட்கறீங்க, நாங்களே கதைக்க போறோம். எங்களுக்கு என்ன காரியம் தான்
சந்தர்ப்பத்தை
சொல்லி 7ஆம் ஆண்டுல திருச்சேட்டவன் நான்.
சொல்லுவோம். நாங்க கதைக்கல.
நீங்க மரியாதையா கதைங்க சார் முதல்.
உமக்கு என்ன மரியாதை? உமக்கு என்ன மரியாதை?
என்ன அப்ப உங்களுக்கு என்ன நாங்க மரியாதை வரோம்?
உமக்கு என்ன மரியாதை?
மரியாதையா பார்த்து கதைக்கணும். நாங்கள் மக்கள் தான், நீங்களும் ஒரு மக்கள் தான். எங்களை மக்களா தெரிவு செய்யப்பட்டவர்கள் நீங்க.
நீங்க ஒண்ணு மக்கள், நீங்க கட்சிக்கு போய் நக்குறார்கள் சரிதானே? நாங்க இங்க ஒண்ணு கட்சி என்று பாத்துறத உங்களை உள்ளே காய்ச்சி விட்டுருக்கீங்களா?
கட்சிக்கு தேவையில்லை சார். இது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் மக்களால வந்த கட்சி.
கண்டாண்ட நீங்க என்னதுக்கு பிரேச மீட்டிங் வந்து உங்களுக்கு பிரேச மீட்டிங் என்ன சம்பந்தம்?
எங்க நாங்க சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாழக்கூடாது.
மக்கள்லாம் மக்களால் தெரிவு செய்யப்பட்டதான் பிறகு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்
கிழிச்ச நீங்க உங்களுக்கு வரையிலாண்டு சர்க்குலர் போட்டிருக்காங்க. காய்ச்சி உள்ள எடுத்து விட்டா நான்
நாங்க நின்று இருந்தா எங்களுக்கு அடுத்த முறை மீட்டிங் மாதிரி வந்திருப்பீங்க.
வெளியில ரெண்டு கூவி கொண்டு நிக்க வேண்டியான் தையிட்டி மாதிரி.
தாய் நெட்டிக்கு கதைக்க வரவே இல்லை.
கையில கதைக்க தேவையில்லை, அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி கூவுறார். நானா தையிட்டி கூவுறது?
கையிட்டு அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை. அங்கதான் மக்கள் அவலத்தை பத்தி அங்க வந்து அங்க வந்து கதைக்க வேண்டிய பிரச்சனை.
தையிட்டி போய் கூவுறவங்களுக்கு உங்களை மாதிரி கலசர கூட்டம் தான். ஒருத்தண்டியா உறுதி இருக்கா?
அதை வந்து ஏஜிஓசில கதைக்க வேண்டிய பிரச்சனை இல்லையே. அது மக்கள் காணி, மக்கள் சட்டவிரோத
ஏஜி ஆபீஸ்ல இந்த பிரேச மீட்டிங் உன்னோட என்ன காய்க்கிற உனக்கு
சார் நீங்க மரியாதையா
விகார,
இந்த நாலேஜ் அவ்வளவுதான்.
கதைக்கணும்.
இந்த
நாங்க
சட்டவிரோத விகார,
நாலேஜ்
சொல்லுவோம் எல்லாரும்
அது அங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை சார்.
அவ்வளவுதான்.
மரியாதை இல்ல பாராளுமன்ற
அதான்
இங்க கதைக்க வேண்டிய பிரச்சனை
உறுப்பினர்
உங்களோட நாலேஜ்
இல்லை.
என்னத்துக்கு?
அவ்வளவுதான். உங்களோட கதைக்கிறது எங்களை செருப்பா அடிக்கணும்.
இப்ப நீங்க இங்க வந்து கதைக்கிறீங்க. நாங்க தையிட்டி பற்றி இதுல கதைக்க இல்லையே.
மரியாதை இல்ல பாராளுமன்ற உறுப்பினர் என்னத்துக்கு மக்களுக்கு?
நாங்க தையிட்டியை பற்றி இதுல யாருமே கதைக்க இல்லையே. தையிட்டி கதையை நாங்கள் இதுல எடுக்கவே இல்லையே.
விளங்கல விளங்கல இங்க என்ன என்ன ஆ என்ன
இல்ல என்ன மரியாதை இல்லாத கதையை கதைக்கிறீங்க?
தையிட்டி கதையை வந்து நாங்கள் இதுலயே கதைக்கவே இல்லையே.
நாங்கள் மக்கள் என்ன, நீங்கள் மரியாதைங்க சார். ஏன் மற்றவர்களுக்கு இப்படி கதைக்கிறீங்க?
நீங்க மக்களில நீங்கள் கட்சிகளுக்கு கொடி தூக்குறார்கள் சரிதானே? நீங்க ஒண்ணு நீங்க மக்கள் இல்ல,
கட்சியால் இல்ல. அப்ப நீங்களே
நாங்க கட்சியை சொல்லுவோம் சார்.
மக்கள்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறவன் சரிதானே? நீங்க ஒண்ணு இங்க மக்கள் இல்ல, நீங்க கட்சிகளுக்கு கொடி தூக்குறா வாங்க இங்க போறது 5 ரூபா 10 ரூபா ஆகும்.
சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கட்சி கதைக்கல, நாங்க மக்கள், நாங்கள் மக்கள்.
நீங்க ஒரு மக்களும் இல்லை இங்க இல்ல, எல்லாருக்கும் தெரியும் நீங்க என்ன ஆணி மக்கள்னு போத்துங்க வாரு
நீங்க அப்படி யோசிக்கலாம். நாங்கள் மக்கள், நாங்கள் மக்கள் பிரதிநிதி, நாங்கள் மக்கள் பிரதிநிதி, அவ்வளவுதான்.
பிரதேச வந்தபடியா தான் பாராளுமன்றம் வந்தது.
சொல்றா.
இங்க கட்சி இல்ல, கட்சி இல்ல.
நீ போட, நீ வாசவன் நீ சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற
சாப்பிடாதீங்க, விடுங்க விடுங்க விடுங்க. இப்படியே காய்ச்சி.
மண்டையிலே சரக்குல என்ன ஓயலாவது படிச்சனியா நீ? ஓயலாவது படிச்சனியா? ஏழு படிச்சு போட்டு வந்து காய்ச்சோண்டு காய்.
நாங்க படிச்சோம் விழாந்தான், நாங்களும் பிறந்தது விழாந்தான்.
பரம்பரை 100 இல்லை 200 300 வருஷம் சும்மா எங்களுக்கு வந்து படிச்சு நிற்கும்.
நாங்களும் பாரம்பரிய சார். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்கள் சொந்த இடம் பெரிய விழாந்தான்.
சும்மா இல்ல புரு கொடுக்கறதும் காய்க்கிறவங்க உங்களை மாதிரி ஆக்களை விட்டாதான் பிரச்சனை உள்ளுக்குள்ள
நீங்க விடாட்டிங்களே நாங்க அடுத்த முறை வருவோம்.
கிழிப்பீங்க நீங்க.
எங்க நடந்து போற?
நான்.